மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டிகளில் தடி பட்டாளம் சிலம்பம் குழுவை சார்ந்த மாணவர்கள் பத்து தங்கம், ஒன்பது வெள்ளி மற்றும் ஏழு வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான இரண்டாவது அழைப்பிதழ் சர்வதேச சிலம்பம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் மலேசியாவில் நடைபெற்றது. மலேசியாவின் பெர்சதுவான் வாஜா டிரி சிலம்பம் மற்றும் பெஸ்ட் எம்பயர் சிலம்பம் அகாடமி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டிகளில் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளை சார்ந்த ஏராளமான சிலம்பம் பயிலும் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த சர்வதேச அளவிலான சிலம்ப போட்டிகளில் சென்னையை சார்ந்த தடி பட்டாளம் சிலம்பம் குழுவின் மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தி பத்து தங்கம், ஒன்பது வெள்ளி மற்றும் ஏழு வெண்கல பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளனர். தடி பட்டாளம் குழுவின் உரிமையாளர் மற்றும் அதன் நிறுவனர் மகேஸ்வரன் அவர்களின் தலைமையில் மலேசியா நாட்டில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்று பதக்கங்களை வென்று தாயகம் திரும்பிய மாணவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பளிக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் தடி பட்டாளம் குழுவின் பயிற்சியாளர் சத்யா, மேலாளர் குலசேகர பாண்டியன், பதக்கங்களை வென்ற மாணவர்கள் ஹாரிஸ் டேனியல், மேவியா, பௌதிக், தர்ஷன் கணேஷ், தருண் கணேஷ், மிதுன் கணேஷ், நித்யா ஸ்ரீ, ஜனகன், சந்தோஷ் ஹாண்டர்சன், காதம்பரி, யாஷ் ஸ்ரீ, ஷாச்சி சாய் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.